என் பேர் தான்.
ஏய் சொல்றீ, உங்க அண்ணன் கூட சொல்றீ.
அப்ப எங்க அக்கா யாரு?
அவ பிளாஸ்டிக் கிளாஸ்.
தாத்தா, என் பேர் தான் வந்து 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 வந்து.
அட கன்றாவிய, வந்து வந்துன்னு ஒரு பேரா?
என் பேர் தான் இந்து.
அப்ப இது என்ன சந்தா? அம்மா, உன் பேர் என்னடா ராஜா?
என்னையா? என்ன கேட்டு?
மாசமாக்குறியா என்ன? இல்ல, வயிறு இவ்வளவு மோடாக்குதம்மா. உன் பேர் என்னம்மா?
என்ன கேட்டீங்க?
உன் பேரு?
ஐஸ்.
ஐயோ ஐஷா, என்கிட்ட கொடுத்தா சப்பியே எடுத்துருவேன். ஐசு சொன்னம்மா. அம்மா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா, சும்மாதையா இருக்கிறேன்.
இன்னும் கல்யாணம் ஆகல? ரொம்ப முத்தலா இருக்கு போல தெரியும்.
தாத்தா,
மேல யார்தான் கல்யாணம் பண்ணுவாங்க?
எங்க அக்கா செல்லமா வளர்ந்தாங்க.
ரொம்ப குள்ளமா வளர்ந்துட்டு இருக்கிறா. இன்னும் கல்யாணம் ஆகலையா?
இல்லையா?
பசங்க எத்தனையா?
கல்யாணமே அவளுக்கு சொல்லி எப்படி பசங்க கேக்குறேன்?
கல்யாணம் ஆகலாம் பசங்க இருக்காதா?
தாத்தா, தாத்தா, நீ படிச்சிருக்கியா?
திரோ திரா. பசங்க வீட்டாண்ட போய்க்கிறேம்மா.
மானம் கட்டவன் மந்திரிட்டு போன கதையா இருக்குது.
சரிதான். அம்மா, உன் பேர் ராஜா?
தாத்தா, என் பேரு தான் ஆக்சுவலி.
ஆக்சுவலி அது ஸ்பெஷலி.
என் பேரு தான் மஞ்சுளா.
மஞ்சுளா வா.
தாத்தா.
சிவி நேம். அம்மா வா.
தாத்தா.
ராஜா, பெட்ல இருந்து வந்தியா? என்ன காத்து இறங்குன டியூப் மாரி இருக்கிற?
எங்க குடும்பத்துல கடைசி பெண் இவதான்.
ஐயோ,
இவ பிறந்த நேரம் பால் இல்லை எங்க அம்மாக்கு.
இவ்வளவு சப்பையாக்கிற பாக்குறவங்க சப்போ வரா சப்போ வரா சொல்ல மாட்டாங்க.
அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
பஞ்சர் கடைக்கு போய் 30 பாயிண்ட் காத்து அது பிடிச்சி பார்க்கத்தானே?
எங்களையும் சொல்லிட்டு வர்றவங்களை என்ன சொல்லுவேன்?
வாழ்த்து வீக்கா? உன் பேரு என்ன ராஜா?
என் பேரா?
ஆ ஆ
என் பேரா கேட்டீங்க. என் பேர் ஹேமா டிசால்சா.
இசுமுசா இல்ல.
என்ன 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 உன் பேரு?
சொல்றாங்க சார். ஹேமா டிசால்சா.
சரி, என்ன கீஸ் மச்சா போய் யார் கீஸ் பண்ண நமக்கு என்ன? உன் பேரு என்ன ராஜா?
தாத்தா, என் பேர் சங்கவி.
ஆ?
சங்கவி.
நீ சங்கவியா?
ஆஹா.
அப்ப இது தூக்கி எங்க வைக்கோ? சரிம்மா வா ராஜா, உன் பேர் சொல்லு ராஜா.
என்ன தாத்தா?
ஏய் மாதா சும்மா இருங்க.
என்ன தாத்தா?
அவளை தானே கேட்டுக்கிற, நீ நேத்துக்கு தாத்தா தாத்தா
மரியாதையா பேசுங்க.
சொல்லு ராஜா, உன் பேரு என்ன?
என்ன தாத்தா?
நான் மரியாதை கேட்டுக்கு பாருப்பா.
நீ தான் இப்ப கெடுத்துட்டு போக பாரு பார்த்துட்டாரு.
அந்த குழந்தை கேட்டுக்கிற கம்முனுக்கிறியா? நீ சொல்லுமா, ஏன் நின்னு கிடக்குற?
என்ன தாத்தா?
ஏமா இன்னொரு வரல நீயா தாத்தான்னு கூப்பிட்ட?
ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறீங்களா பண்ற?
தாத்தா அப்படியே இடிச்சு போடுவேன்.
என்ன? ஏன்
என் அக்கா அப்படிலாம் சொல்ல எனக்கு கோவம் வந்துடும். அப்புறம் எனக்கு அப்படியே பிபி ஏறுது அக்கா சொன்ன உடனே.
ஏமா
தாத்தா,
பீப் ஏத்தா மட்டன் ஏத்தா?
தாத்தா, பணிய எங்க அக்காக்கு தங்கச்சிக்கெல்லாம் தொண்டை கட்டிக்குது இப்போ.
இல்ல நாங்க அது பீ சுச்சலா மாதிரி பாடுறோம். யாருக்கு என்ன கட்டியோ அது அது நமக்கு தான் என்ன பண்றது?
சரி, வாய் மூடு. தாத்தா, என்னுடைய பேர் தான்,
ஓ, மேல கை வைக்காதம்மா, ஒரு பனியாக்குது மனுஷன் மாட்டுமா, அப்புறம் அமிலி துமிலி ஆயிவிடும்.
என்னுடைய பேர் தான் சுபா.
சுபாவா நல்ல பேருமா ராஜா.
ஆமா.
தாத்தா, இத பாருங்க, நீங்க அனைவரும் யார் இவர் என்று கேட்டுவிட்டார்.
ஆமாம்மா
இந்த முட்டத்தூர் கிராமத்தில் நீங்க வாழ்ந்துட்டு வரீங்களே, அப்படி இருக்கின்ற பொழுது
ஆமாம்மா, ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோனாருமா.
போனார்தான் முனுசாமி கோனாரா?
ஆ. ஓ.
தாத்தா, இத பாருங்க.
கோவிந்தசாமி போனாரு.
கோவிந்தசாமியா?
பொறுத்து பார்த்தாக்குது.
தாத்தா, இத பாருங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா என்று என்னுடைய தங்கை, என்னுடைய அக்கா அனைவரும் உரைத்தார்கள்.
ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும். அம்மனுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
அப்படியா?
ஆனா இங்க பார்த்தாயா, ஏரி கோடி ஒரு அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா, பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்குது. இந்த அம்மனுடைய பேர் தான் என்ன?
அம்மா, ஒரு கிராமத்துல திருவிழா நடக்குதுன்னா ஆடம்பரமா நடக்கும்.
தாத்தா,
அம்மன் வீதி உலா, வான வேடிக்கை, கலை நிகழ்ச்சி எல்லாம் நடக்கும்.
ஆமா.
ஆனா இந்த அம்மனோ ஏரிக்கரை ஓரத்துல இருக்கிறாளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறியா?
ஆமா.
அம்மா, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே இந்த அம்மன் பெயர் தான் முட்டத்தூர் செல்லியம்மன்.
செல்லியம்மனா? தாத்தா, சக்தி ஒன்று.